அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அதே மாதிரி இந்த துலா ராசியில் பிறந்தவங்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துலா ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம். இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதுவும் ஆடி மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த தினம். அதிலும் ஆடி மாதத்தில் தனி சிறப்பு வாய்ந்த ஒரு தினம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். சிறப்பு வாய்ந்த நாளில் நீங்கள் அம்மனை வழிபடுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்பிகையை வழிபடுறது, அதே மாதிரி லலிதா சகஸ்கர நாமத்தை சொல்லி வழிபடுறது, இதெல்லாம் நல்ல பலனை தேடித்தரும். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இன்னொரு சிறப்பு என்னன்னா வரலட்சுமி விரதம் இருந்து வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருக்குதோ அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா அந்த வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறோம் அம்மனை வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இதெல்லாம் வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசையில் முன்னோரை வழிபட மறந்துடாதீங்க. ஆடி அமாவாசையில் முன்னோரை வழிபடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்கள் பொதுவாகவே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அதில் உள்ள நியாயம் எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ அநியாயங்கள் இருக்குது அப்படின்னு தெள்ள தெளிவாக அறிந்து அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே நீதி தவறாமல் செயல்படக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி அன்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது, இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கிறார். இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் பார்க்கறதுனால ராசியில் இரண்டாம் இடம் பலம் பெற்று இருக்குது. ராசிக்கு வேறு தீய கிரகங்களுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் இல்லை. சேர்க்கை எதுவும் இல்லாததுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தடைப்பட்ட நற்பலன்கள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அதோட கூட அம்மன் வழிபாடையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கூட்டு முயற்சி நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். கலஸ்தரஸ்தானம் ரொம்ப வலிமை பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். அதையும் கூட ரொம்ப தைரியமாக முன்ன நின்று சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமையும். எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுபகாரியத்தெல்லாம் தடையாக அது நான் வரையில் இருந்திருக்கும். எந்த முயற்சி பண்ணாலும் அதில் சின்ன சின்ன தடைகள், இடைஞ்சல்கள். ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு இடைஞ்சல். அதே மாதிரி ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் சின்ன சின்ன குறுக்கீடுகள், இதெல்லாம் இது நான் வரையில் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால ராசிக்கு ரொம்ப பலம், நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கும். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த விதத்தில் ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா பலம் கூடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு தான். அதே மாதிரி இந்த துளாராசி என்பர்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஐந்துக்குரிய சனி வக்ரகம் பெற்றிருப்பது, அவரோடு கூட ராகும் இணைந்திருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்களை அப்பப்போ இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். குலதெய்வத்தை நினைத்து இந்த காலகட்டத்தில் வழிபடுங்க. கிராம தேவதைகளை வழிபடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது நீண்ட நாளாக பிரார்த்தனை வச்சுருக்கீங்க, நிறைவேற்றவே இல்லை, அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் போய் நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு சக்கரை பொங்கலாவது போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கு வச்சுட்டு வாங்க. இந்த தோஷங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். தொழிலில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக குறையும். குழந்தைகள் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. முடிந்தால் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் தவறாத அம்மன் ஆலயங்களுக்கு போய் ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.
அதே மாதிரி உங்களுடைய எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே சரியாகும். சுபகாரியங்கள் பல நடக்கவும் இது வழிவகுக்கும். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் ஜூலை 30 வரை லாபஸ்தானத்தில் ஞானமோட்சக்காரகனும் இணைந்து சஞ்சரிப்பதனால முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். விற்பனை கூட ஓரளவுக்கு படிப்படியாக அதிகரிக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. புதிய சொத்து வாங்குறதுக்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும். ஜூலை 30 முதல் செவ்வாய் 12ல் சஞ்சரிக்கிறதுனால வீண் செலவுகள் கொஞ்சம் வரும். கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருவாயில் இருந்த தடைகள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் அந்த வருமானத்தை பெறத்துக்கு கொஞ்சம் அதிகம் வந்து உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கைக்கு வந்தது பாக்கெட்லேயே அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் கைக்கு வந்த பணம் டக்குன்னு செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் சூரியன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராகு 5ல் சஞ்சரிக்கிறதுனால குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், அவமானங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை பேர் இல்லாத இருந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம், குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர், நீண்ட நாளாக வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆகஸ்ட் 8 முதல் புதன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களுமே ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு நபராக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் வள வர போகிறீங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இதுவரையிலும் இருந்த பிரச்சனையை படிப்படியாக குறைப்பார். உங்களுடைய லட்சியம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.